உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நல்லா கவனிங்க. இங்கே மேடையில் இந்த இடத்துல வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் வணங்கி, ஜோதிட ஆசான்கள், ஜோதிட குருமார்கள் இவங்கள் எல்லாத்தையும் வணங்கி, இந்த விழாவை இவ்வளவு சிறப்பாக ஒரே இடத்துல இவ்வளோ பேரை ஒரே நாளில் கூட்டத்தை கூட்டி ஏற்பாடு பண்ண மகரிஷி ஜோதிட அறிவாலயத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அந்த விழா நடத்துகிறவங்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஒரு 130 பேர் கைதட்டலை, ஒரு 130 பேர் கைதட்டலை. சரி, ரைட், ஓகே. இன்னைக்கு இந்த இடத்துல நின்று தங்கப்பாண்டியன் ஒருத்தர் மேடையில் பேசுகிறேன்னா, இந்த மரியாதை அப்படிங்கிறது ஜோதிடத்தினால் வந்தது. ஏன் இதை சொல்கிறோம்னா, நிறைய பேர் வந்து ஜோதிடம் எனக்கு வருமா, நான் ஜோதிடம் கற்றுக்கலாமா? ஐயா உட்காருங்க. அதாவது இதில் என்னென்னா, பக்கத்தில் இருக்கால் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எல்லாம் அமைதியாக உட்காருங்க. அப்போ இந்த ஜோதிடத்தை கற்றுக்கலாமா, ஜோதிடம் சொன்னால் அது நல்லதா, இப்படி நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. ஐயா அந்த கேள்வி இருக்கா இல்லையா? ஜோதிடம் படிக்கிறதும் ஜோதிடம் பார்க்கிறதும் புண்ணியமே, இதை சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு சின்ன வேண்டுகோள், தவறாக போயிடக்கூடாது. ஜோதிடத்தில் நல்லா கவனிங்கய்யா, 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள், 12 கட்டங்கள். இது வந்து கண்டிப்பான முறையில் காமன். 12 பாவகத்துக்கும் காரகத்துவம் இருக்குது, கிரகங்களுக்கும் காரகத்துவம் இருக்குது. இது நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும், கட்டாயம் இது நல்லா அறிஞ்சுக்கணும். ஐயா அமைதியாக உட்காந்தா நல்லாயிருக்கும் பேசுகிறதுக்கு. அப்போ இது வந்து நீங்கள் எந்த மெத்தடில் ஜோசியம் சொன்னாலும் இந்த நட்சத்திரங்களும் 12 ராசிகளும் இந்த காரகத்துவங்கள் எது மாறுமா மாறாதா? ஐயா சொல்லுங்க. ஐயா காரகத்துவங்கள் காமன் தானே, மாறுமா மாறாதா? ஐயா பலமா சொல்லுங்க. மாறாது. எந்த மெத்தட் வேணாலும் நீங்கள் படிங்க, இந்த காரகத்துவம் முக்கியம். நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த அடிப்படையில் இதை தெரிஞ்சுக்கணும். பொன்னியாசாமி ஐயாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவம்னு புக் எழுதி அந்த அடிப்படை முக்கியங்கிறத உணர்த்துனது ஐயா தான். அந்த புக்கெல்லாம் எனக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். ஐயாவுக்கு முதல் ஒரு நன்றி.
அதே மாதிரி ஜோதிடத்தில் நீங்கள் பாருங்கள், படிக்கிறது நம்ம எல்லாரும் ஒரு வாத்தியார்ட்ட போய் படிப்போம். ஒரு 50 பேர் படிக்கிறோம்னு வைங்க. ஆனால் பலன் சொல்லும் போது பாருங்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக சொல்லுவோம். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? ஜோதிடத்தில் மட்டும் பாருங்கள், இறைவனுடைய பெரிய பிராப்தம் என்ன தெரியுமா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ரூட்டில் போய் சொல்லுவாங்க, அது சரியாக இருக்கும். என்றைக்குமே இந்த ஜோதிட கருத்துக்களை, ஒரு ஆள் ஜோதிடம் சொல்லக்கூடிய விஷயங்களை எதிர்த்து கமாண்டு போடுறது, அவங்களை எதிர்த்து அவங்களை எதிரியாக நினைக்கிறத மொத்தம் சுத்தமாக விட்டுருங்க. ஜோதிடரை நீங்கள் இன்னொரு ஜோதிடரை பார்க்கும்போது அவரும் நம்மளை இனத்தை சேர்ந்தவர், அவரும் ஒரு ஜோதிடருங்கிற கண்ணோட்டத்தில் மட்டும் பாருங்க, ஜோசியம் உங்களுக்கு வந்துடும். ஐயா கரெக்டா இல்லையா? நீங்கள் ஒரு இன்னைக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் ஒரு ஜோதிடர் அருகிலே பல வருஷங்கள் இருக்கணும். 10 வருஷம் இருந்தவங்க உண்டு, 15 வருஷம் இருந்தவங்க உண்டு. உண்மையா இல்லையா? அதை பார்த்துக்குங்க. இப்போ வந்து நிறைய மீட்டிங், மாநாடு, இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அவங்கவங்க அனுபவத்தை அவங்கவங்க இன்னைக்கு வெளியே சொல்ல நிறைய முன் வர்றாங்க. இதெல்லாம் உங்களுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பொற்காலம். அதனால் எந்த கருத்தையுமே அலட்சியமாக நினைக்காதீங்க, எழுதுங்க. ஏன் இந்த பேசிக்கை நான் வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, அடிப்படையை நீங்கள் லாஜிக்கோட உள்வாங்கிட்டீங்கன்னா ஜோதிட புத்தகம் எந்த புத்தகத்தை படித்தாலும் உங்களுக்கு அந்த லாஜிக் புரியும், அந்த ஆசிரியர் எழுதுனது உங்களுக்கு புரியும். அதில் ஸ்ட்ராங் இல்லைன்னா புக்கு படிக்கும்போது 10 பேஜுக்கு அப்புறம் உங்களுக்கு புரியாது, என்னடா இப்படி இருக்குன்னு தூக்கி போட்டுருவீங்க. உண்மையா இல்லையா ஐயா? உண்மையா இல்லையா? நான் 2012 தான் என்னுடைய ஜோதிட படிப்பை ஆரம்பித்தேன். ஐயா நல்லா கவனிச்சுக்கோங்க, 2012 தான் என்னுடைய ஜோதிட படிப்பை ஆரம்பித்தேன். இன்றைக்கி எத்தனை வருஷம் ஆகுது? 12 வருஷம் ஆகுது. 12 வருஷ காலத்தில் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்னா அதில் உள்ள ஆர்வம் தான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது ஐயா. அதில் என்ன காரணம்? ஆர்வம். இப்போ பாருங்கள், எத்தனை பேர் இதில் உட்காந்துருக்கீங்க, கவனிக்கிறது பாருங்கள், ஒரு 10% தான் கவனிக்கிறீங்க. இதே நீங்கள் ஒரு கலை நிகழ்ச்சி மீட்டிங் போங்க, பின்ட்ராப்பாக கவனிப்பாங்க. ஆனால் அந்த ஜோதிட மீட்டிங்கில் மட்டும் பாருங்கள், அங்கே 10 பேர், இங்கே 10 பேர், இங்கே 10 பேர் அப்படி இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. எங்கே போனாலும், எந்த மாநாட்டுக்கு போனாலும் சரி, உங்கள் கவனம் என்ன இருக்கணும்? இன்னைக்கு மாநாட்டுக்கு வந்திருக்கோம், 10 பேர் பேச்சை கேட்கணும், 10 பாயிண்ட் எடுக்கணும், இந்த சிந்தனையில் தான் நீங்கள் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் உயர்வுக்கு என்ன செய்ய முடியும், வர முடியும். இந்த ஜோதிடத்தை சொல்கிறது கர்மவா, இந்த ஜோதிடம் சொன்னால் நமக்கு இதாகுமா அப்படிலாம் நினைக்காதீங்க. ஜோதிடம் சொல்கிறது வந்து புண்ணிய செயலே, கர்மா இல்லை. தவறாக பயன்படுத்தக்கூடாதுங்கிறது மட்டும்தான் இங்கே ஒரு வேண்டுகோள்.
ஒரு மனிதனுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, ஒரு உடல் ரீதியாக பிரச்சனை, முதல்ல அவர் போய் மருத்துவர் ஆலோசனை பண்ணுவார். அதுக்கடுத்து எங்கே போவார்? இறைவன்கிட்ட போவார். அப்புறம் எங்கே போவார்? அடுத்து ஜோதிடர்னு சொல்லுங்களேன். அப்போ பாருங்க, மருத்துவர் எவ்வளோ படிச்சிருப்பார், அங்கே கேட்குற ஆலோசனையும் நம்மகிட்ட கேட்பார். நான் அடிக்கடி மேடையிலே சொல்லுவேன், சோசியர் 8, ஜாதகம் பார்க்குறவர் B8. எப்படி கரெக்டாக சொல்கிறது? நம்ம மேலே அவ்வளோ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த அஸ்ட்ராலஜிக்கு இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் படிக்க நிறைய முன்னுக்கு இப்போ நிறைய லேடிஸ் எல்லாம் படிக்கிறாங்க, இளைஞர்கள் படிக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, எல்லார் கருத்துக்களையும் ஏற்றுக்கங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த போட்டி மனப்பான்மை வேண்டாம். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை அப்படிங்கிறது என்னுடைய வேதாந்தம். இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, ஜோதிடம்ங்கிறது எளிமை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த லாஜிக்கை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூட்டில் சொல்லலாம். இப்போ சரவண சோமசுந்தர் சார் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் தியரின்னு அவர் ஒரு ரூட்டில் வந்து ஒரு மெத்தடு கொண்டு வர்றார். பொது உடைமையூர்த்தி ஐயா பாருங்கள், ஒரு தனித்துவமாக ஒரு ஏஎல்பின்னு ஒரு மெத்தடை கொண்டு வர்றார். இன்னொரு ஆள் போங்க, கேபி சிஸ்டம்னு கொண்டு வருவார். இன்னொருத்தர்கிட்ட போங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ரூட்டில் பலன் சொல்லுவாங்க. உங்களுக்குன்னு ஒரு தனித்துவத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த ஜோதிடத்தில் நீங்கள் ஒரு கிங் மாதிரி இருக்கலாம். கரெக்டா? அதுக்காக நீங்கள் புதுமையாக கொண்டு வரணுங்கிறதுக்காக 13வது ராசியை கண்டுபிடிச்சிடாதீங்க. சரியா? ஆமாம், எல்லாத்துலேயும் வழி இருக்குது. இப்போ நீ அதை எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் மாதம் மாதம் ஒரு ஜோசிட்ட உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், அவர் சொல்லக்கூடிய விதம் ஒரு மாதிரியாக இருக்கும், ஆனால் ரூட்டு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு திருமணம் தாமதம் சார் அப்படின்னு ஒரு ஜோசியர் சொல்கிறாரு, அதுக்கு என்ன ரூலுன்னு அவர்கிட்ட ஒரு எழுதி வாங்கிக்கோங்க. இன்னொரு ஜோசியரை போய் பாருங்கள், அவர்கிட்ட என்ன ரூல்னு கேளுங்க. எல்லா ரூலுமே கரெக்டாக இருக்கும். ஒரு ரூட்டில் ஜோசியம் இல்லை, பல ரூட்டு. படித்தவரும் படிக்காதவரும் கணக்கு போட தெரிந்தவரும் போட தெரியாத அனைவருமே ஜோசியம் சொல்லணும்னு கடவுள் போட்ட திட்டம். கால்குலேஷன் போட்டு தான் சொல்லணும்னு இருந்தால் எல்லாரும் சொல்ல முடியுமாங்க ஐயா? ஐயா சொல்ல முடியுமா? கணிதம் போட்டும் சொல்லலாம். அப்படி பார்த்த உடனே ரொம்ப எளிமையாக சொல்லலாம். என் மாணவர்களுக்கு அப்படித்தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். என்கிட்ட படித்த மாணவர்கள்லாம் இன்னைக்கு எளிமையாக டப்பு டப்பு டப்புன்னு பலன் சொல்லி போய்கிட்டே இருப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னுடைய வீடியோ யூடியூப்பில் பாருங்கள், சேனலில் பேசுகிற வீடியோவில் பாருங்கள். ஒரு வீடியோவில் நீங்கள் ஒரு 2 பாயிண்டாவது கிடைக்கும் இல்லையா? உண்மையா இல்லையா ஐயா? உண்மையா இல்லையா? இப்படி நீங்கள் குறிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா ஜோதிடம் எளிமை. சரி, இன்றைக்கி நான் சொல்கிறத கவனிச்சுக்கோங்க. ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கலாம், கரெக்டா? நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் கவனிக்க விடாமல் ஓரத்தில் இருக்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவார். அதை மீறி தான் நீங்கள் ஜோசியம் படிக்கணும். புரியுதா இல்லையா? அந்நேரம் தான் போன் வரும்.
என்னுடைய படிக்கிற காலத்தில் என் சிந்தனை ஜோதிடத்தை தவிர வேறு எதுவும் இருக்காது. அதனால தான் இந்த குறுகிய காலத்தில் எனக்கு இந்த புகழ் கிடைச்சது. இந்த புகழ் கிடைச்சி இவ்வளோ தூரம் நிற்கிறதுக்கு எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களுக்குத்தான் அது பெருமையும் புகழும். குரு இல்லாமல் எதுவுமே இல்லை. கரெக்டா? நல்லா பாருங்க. ஜோதிடம் பார்க்க வர்றவங்களுக்கு மெயினான பிரச்சனை என்ன ஐயா? நல்லா கவனிச்சுக்கணும். கடன், வியாதி, வழக்கு, எதிரி, பொருளாதாரம், அதுக்கப்புறம் மன வாழ்க்கை, திருமணம் முடித்தவங்களுக்கு குழந்தை. இப்படி தானே கேள்வி வரும் ஐயா? இதுதானே வருது. இளமையில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி. என்னைக்கு ஜாதகம் வந்தாலும் முதல்ல வயசை போடுங்க. என்ன பண்ணணும்? வயசு போடாமல் நீங்கள் சப்ஜெக்டுக்கே போகக்கூடாது. வந்தவருக்கு எந்த வயது, இவர் பிறந்த மாதம் என்ன, இவருடைய லக்கணம் எங்கே விழுந்திருக்கு, ஒவ்வொரு கிரகங்களை எல்லாம் புல் பண்ணிட்டு லக்னாதிபதி எங்க, 2 கூடியவங்க, 3 கூடியவங்க, 4 கூடியவங்கிற விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போதே உங்களுக்கு சில விஷயங்கள் புரிபடும். ஆட்சி பெற்ற கிரகம் ஒருவரை இயக்கும். ஒருத்தருக்கு வந்து 4ஆம் பாவம் வலுத்துச்சுன்னா அவன் சுகமாக இருக்கணும் தான் நினைப்பான். வாகனம், வீடு, வண்டி, அந்த குணம் அவரை இயக்கும். 5ஆம் பாவம் வலுத்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஆன்மீகம், அரசாங்கம், அரசியல், மருத்துவம் போன்ற துறையில் ஈடுபாடு வரும். இப்படின்னு நம்ம அடிப்படையில் பேசிக்கல சொல்லி கொடுத்துருப்பாங்க. அடிப்படையில் உள்ள விஷயத்தை மட்டும் மாறி மாறி ரிப்பீட் பண்ணுங்க. ஜோசியத்தில் நீங்கள் குயிக்காக சைன் பண்ணிடலாம், ரொம்ப குயிக்காக சைன் பண்ணிடலாம். ஐயா, ஒரு ஆளுக்கு கடன் இருந்துச்சுன்னா அவர் அதிலிருந்து வெளியில் வரணும்னு கேள்வி இருக்குமா இருக்காதா? ஐயா இருக்குமா இருக்காதா? சரி, எனக்கு நல்ல நேரம் எப்போ வரும்னு கேட்பாரா மாட்டாரா? நல்ல நேரம், அதிர்ஷ்டம், பாக்கியம்னா 9ஆம் பாவம். பாருங்க, கடன் ஒன்றை கொடுத்தா அதுக்கு நிவர்த்திக்கான ஒரு பாவமும் இருக்கு. பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்றான். அது என்ன பாவம்? அது பூர்வ புண்ணிய பலனை கொடுக்கறதுக்கு வந்திருக்கு. லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம்னு சொல்றான். அது என்னது? அது என்னது? 11. சரி, ஒருத்தர் வந்து ரோகஸ்தானாதிபதி 4ஆம் இடத்துக்கு தொடர்பு கொள்றார், இருக்கிறார் அல்லது பார்க்கிறார். அப்ப நாம் என்ன சொல்லணும்? பாருங்க, வாகனம்ங்கிற விஷயத்தில் கவனமா இருங்க. வீடு மனை வாகனத்தில் ரொம்ப கடன் வாங்கிறாதீங்க. படிக்கிற காலத்தில் யார்ட்டையும் சண்டை போட்டுறாதீங்க. தாயாரோட விரோதம் வந்துடாம பார்த்துக்கங்கன்னு சொல்ல வேண்டியது நம்ம கடமை. ஏன்னா எதிரி, நோய், கடன்னு சொல்லக்கூடியவன் எந்த இடத்துல தொடர்பு கொள்றான்? சரி, அவர் வந்து என்ன சொல்றாரு? ஆமாம் சார், அவர் ஒரு படிக்கிற வயசுல வாராரு.
படிக்கிற வயசில் வாரார், நல்லா கேட்டுக்கணும். அப்போ எனக்கு கல்வியில் தடை இருக்குது, கல்லூரியில் எனக்கு அடிக்கடி சில பகை வருது, கரெக்டு சார் அப்படிம்பார். அடுத்து என்ன நம்ம அவர் கேட்பார், எனக்கு அது சரியாக வருமானு கேட்பாரா மாட்டாரா? ஐயா சரியாக வருமானு கேட்பாரா மாட்டாரா? ஆமாம். உடனே என்ன செய்யணும், நம்ம இங்கே தான் போகணும். 11 கூட வரோம். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதினா என்ன பாவம்? சரி, பாக்கியஸ்தானம்னா என்ன பாவம்? இந்த 1 5 1 5 9 கூடியவர் யாராவது ஒருவருடைய தொடர்பு அங்கே இருக்கான்னு பார்த்துட்டு சரியாக போயிடும், பிரச்சனை இருக்கும் சரியாக போயிரும்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. எப்படி ஐயா? ஒரு ஜாதகத்தில் பிரச்சனையும் இருக்குது, பிரச்சனைக்கு தீர்வும் இருக்குது. மெதுவான கிரகம்னு ஒன்று இருக்குது. என்ன கிரகம்? அப்போ ஸ்பீடான கிரகம் ஒன்று இருக்கணுமா வேண்டாமா? கரெக்டா? எந்த ஒரு விசைக்கும் அதற்கு சமமான எதிர்விசை உண்டு. எந்த காரகத்துவமோ அதுக்கு நேராக ஒன்று எதிர்த்த கரகம், ஒரு கிரகம் ஸ்லோ பண்ணால் இன்னொரு கிரகம் ஸ்பீடு பண்ணதுக்கு இருக்கு. 9 கிரகமும் 9 குணமாக இருக்குது, ஒன்றுக்கு ஒன்று பேலன்ஸாக தான் இருக்குது. கரெக்டா ஐயா? கரெக்டா? அப்போ ஒரு ஜாதகம் வந்த உடனே பிரச்சனைகள் உண்டு, பிரச்சனை இல்லாத மனுஷனே இல்லை. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். உண்மையா இல்லையா சார்? உண்மையா இல்லையா சார்? பிரச்சனை இல்லாத மனுஷன் யாரா இருக்காங்களா? ஆனால் அவங்களுக்கு நிவர்த்தி உண்டாங்க தான் இங்கே கேள்வி. என்ன கேள்வி? நிவர்த்தி உண்டா அப்படிங்கிறதான் இங்கே கேள்வி. அப்போ என்னைக்குமே ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி ஸ்ட்ராங், நோட் பண்ணிக்கோங்க. பாயிண்ட் நம்பர் 1, லக்னாதிபதி ஸ்ட்ராங் அப்படின்னா என்னது? ஆட்சி உச்சம். அப்படி இல்லைன்னா 5 9 11 இருப்பது பார்ப்பது. கரெக்டா ஐயா? போட்டுக்கிட்டீங்களா? ஜாதகத்தில் 5 9 11 கூடியவர் இந்த 3 பேர்ல யாராவது ஒருவர் பலம். போட்டீங்களா? போட்டீங்களா சார்? சரி. லக்னாதிபதிக்கு 5 9 11 கூடியவர் தொடர்பு கொள்வது. ஐயா போட்டீங்களா? இந்த அமைப்பு இருந்துச்சுனாலே இந்த ஜாதகம் ஜெயிக்கும் ஐயா. ஒரே வார்த்தை. யார் இன்னைக்கு நேம் அண்ட் ஃபேமா இருக்காங்களோ பாருங்க, 15 19 1 11 கனெக்ஷன் இருக்கும், நோட் பண்ணி பாருங்க. இன்னைக்கு பொதுவுடைமூர்த்தி ஐயாலாம் இன்னைக்கு இவ்வளவுக்கு இருக்காருன்னா அந்த அமைப்பு இருக்கும் ஐயாவுக்கு. இல்லைன்னா உள்ளே போய் இப்படி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வர்றது சாதாரண விஷயம் இல்லை ஐயா. சரிதானே ஐயா? மூர்த்தி ஐயா, ஐயா உங்களுக்கு தான் சரிதானே? ம். யாரும் எனக்கு 9th 19 connection இருக்குது. நான் படித்தது +2 தான். ஒரு 12 வருஷத்தில் அஸ்ட்ராலஜியில் இவ்வளோ தூரம் இவ்வளோ மாணவரை உருவாக்கி ஏதோ வந்திருக்கேன்ல இல்லையா? ஓரளவுக்கு வந்திருக்கனா இல்லையா? ஐயா வந்திருக்கா இல்லையா?
அதுக்கு இறையருள் குருவருள் இருந்தாலும் சாதகத்தில் கட்டத்துலையும் இடம் இருக்கணும். இந்த ஜோதிடத்தில் வந்து நல்லா பாருங்க, சில விஷயம் இருக்குன்னு இருக்கும், சில விஷயம் இல்லைன்னு இருக்கும். அதை பார்த்து அந்த லாஜிக் படி வாழ கற்றுக்கணும். ஐயா சரியா? ஐயா புரிஞ்சதா? சரி பாருங்க, சரம் ஸ்திரம் உபயம்னு இருக்கும். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் எல்லாத்தையுமே எடுக்கணும். அந்த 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 அடிப்படை காரகத்துவத்தை தெரியாமல் நீங்கள் பலனே சொல்ல முடியாது. சரம்னா என்ன, ஸ்திரம்னா என்ன, உபயம்னா என்னன்னு பேசிக்கில் சொல்லியிருப்பாங்க. அதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். ஒரு ஜோதிஷத்தில் லக்னாதிபதி சரத்தில் இருக்கார், இவர் இடம் மாறிடுவார், இவர் பயணம் பண்ணுவார் அப்படின்னு ஒரே வாரத்தில் பார்த்தோன்னு சொல்லிடலாம். அப்போ அந்த உட்கார்ந்த வீட்டுடைய தத்துவத்தையும் நம்ம என்ன செய்யணும், எடுக்கணும். காற்று, நீர், நிலம், நெருப்பு எல்லாத்தையுமே பார்க்கணும். ஜோதிடம்ங்கிறது 4 விதமான ரூட்லையும் பார்த்து தான் பலன் சொல்லணும். அடிப்படை பேசிக்கை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கங்க. கரெக்டா? இப்போ 8ஆம் இடம்ங்கிறது வழக்கு. இதில் ஜெயிப்பனான்னு கேட்டால் எந்த பாவம் அதில் லிங்க் ஆகுன்னு பார்க்கணும். 11, 5, 9 பூர்வ புண்ணிய பலன் அங்கே கரெக்டாக இருந்தால் ஜெயிச்சுட்டே வருவார். 9 கூட இருந்தாலும் ஜெயிச்சிருவார். இது வேற மெத்தடில் பார்த்தாலும் அந்த ரூலும் இதில் சரியாக தான் வரும், இந்த ரூலும் சரியாக தான் வரும். எல்லா ரூட்லேயும் ஒன்றோட வந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்படி வேணாலும் பாருங்க, ஒவ்வொரு புக்லையும் நீங்கள் 10 பாயிண்ட் எடுத்து பாருங்க. நீங்கள் ஒரு ரூட்டில் போங்க, அந்த விதியும் இந்த விதியும் கம்பேரிசனாக தான் வரும், எதுவும் மாறாது. ஐயா புரிஞ்சதா? ஐயா புரிஞ்சதா? அப்போ 8ஆம் இடம்ங்கிறது என்னது? விபத்தை சொல்லுது, ஆயுள் ஸ்தானத்தை சொல்லுது. இதை 9 கூடையவனோ 5 கூடையவனோ பார்த்தா ஆயுள் என்ன செஞ்சிடும், விருத்தி பண்ணி விட்டுரும். வழக்கு இருந்தால் ஜெயிச்சு விட்டுரும். இப்படின்னா அது முடிஞ்சு. அந்த 8ஆம் இடம் பலமாயிருச்சுனாலும் அந்த காரகத்துவத்தில் உங்களை காப்பாற்றும். ஐயா புரிஞ்சதா? அதுக்கப்புறம் நின்ற நட்சத்திரம் இருக்குது, அது வேற கணக்கு. இது மேலோட்டமாகவே நீங்கள் 10 பாயிண்ட் சொன்னீங்கன்னா சரியாக இருக்கும். ஐயா எப்படி இருந்துச்சு? ஒரு சிறு உரை யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? ஐயா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? இப்படி தான் பார்க்கணும். அதே மாதிரி 2, 5, 8, 11 பணம் வரும் ஸ்தானம். இதில் ஒரு பாவகம் நல்லா இருந்தாலும் செல்வம் உண்டு. ஐயா எப்படி? 2, 5, 8, 11 பணம் வரக்கூடிய ஸ்தானம். ஒரு பாவகம் நல்லா இருந்தாலும் சரி, 5, 9 கூட யாராவது டச் இருந்தாலும் ஜெயிச்சிரும். சரியா? இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஆளுக்கு வந்து லக்னாதிபதி 10ல் இருக்கார், அவருடைய ஜீவனஸ்தானம் 5, 9 யாராவது ஒருத்தர் பார்த்துட்டா ஜீவனை பூஸ்டாக சொல்லுங்க, சூப்பராக இருக்குன்னு ஜெயிச்சிரும். ஐயா எப்படி? உத்தியோகஸ்தானம்னா என்னது?
ஆறாம் பாவம். அதுக்கு 5 9 சம்மந்தப்பட்டா பாருங்க, நல்ல உத்தியோகத்தில் இருப்பாங்க, அரசு உத்தியோகத்தில் இருப்பாங்க அல்லது அதிகாரமுள்ள உத்தியோகத்தில் இருப்பாங்க. சொன்னாலே டக்கு டக்கு டக்குன்னு வந்துடும். அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானாதிபதி இவர்கள் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களை நல்லது செஞ்சே தீரும். ஐயா நல்லது செஞ்சே தீரும். ஒரு ஆளுக்கு 5 கூட நீசமாக இருக்கு, நீங்கள் கழிச்சு தள்ளிடாதீங்க. அது எப்படியும் அவர் எவ்வளோ சோதனை கொடுத்தாலும் காப்பாற்றிரும் ஐயா, காப்பாற்றிரும். யாருக்காவது 5 நீசம் 9 நீசம் இருந்தால் பயப்படாதீங்க. வாழ்க்கையில் எவ்வளோ கீழே போனாலும் உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்தே தீரும். இது என் அனுபவத்தை சொல்கிறேன், செக் பண்ணி பாருங்கள், சரியாக இருக்கும். எல்லா ஜாதகத்திலையும் நல்ல நேரம் இருக்குது, நல்ல யோகம் இருக்குது, இல்லாமல் இல்லவே இல்லை. அதை பார்க்கணும். கடன்காரன் எதிரி சத்துருன்னு சொல்லக்கூடியவன் எங்கே தொடர்பு கொள்கிறானோ அதில் தான் உங்களுக்கு கடன் வரும், எதிரி வரும். கவனமாக இருங்கன்னு சொல்லுங்க. சரியா சொல்கிறது? பாகிஸ்தானத்தில் உட்காந்தா பார்த்து பேசு, உன் பேச்சுனால பிரச்சனை வரும்னு சொல்லுங்க. அதை அவன் மேன்மைப்படுத்தி மந்திரங்கால் மதி முக்கால், அதை மேன்மைப்படுத்தி அந்த பேச்சை குறைச்சிக்கணும். அதுதான் அவனுடைய டேலண்ட். சரியா ஐயா? சரியா? சரி, எல்லாரும் நிறைய பேர் பேசணும். அடுத்தடுத்த மேடையில் நான் நிறைய விஷயங்களை சொல்கிறேன். எப்படி இருந்துச்சு? யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா ஐயா? ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா?